பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணியா என்கிற கேள்விக்குறியோடு அங்கே இருக்கின்றார். தலைப்பு செய்தியாக வால் பேப்பரிலே போட்டிருக்கின்றார். ஆனால் இங்கே சத்தம் இல்லாமல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் மூத்த அமைச்சர்கள் அண்ணன் OS Maniyannan, அண்ணன் தங்கமணி, அண்ணன் வேலுமணி, இத்தனை மணிகள் சேர்ந்தால் அன்புமணி எங்கே போக முடியும்? இந்த நோக்கத்திற்காக இயக்கம் தொடங்கினீர்கள். அவர் சொல்லுகிறார், சமூக நீதிக்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. உடனே அண்ணன் OS Maniyan அவர்களும் தங்கமணி அவர்களும் வேலுமணி அண்ணன் அவர்களும் மூத்த அமைச்சர்கள் நன்றி, நீங்கள் சமூக நீதிக்காக இயக்கத்தை தொடங்கினீர்கள். அந்த சமூக நீதிக்காக 69% இடஒதுக்கீடை பெற்றுத் தந்த தலைவி எங்கள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ரெண்டு பேருக்கு கூட்டணி சரியாயிடுச்சா? உடனே அன்புமணி ஒண்ணுமே மறுக்க முடியல. அங்க வால்பேப்பர்ல தொங்கிக்கிட்டே இருக்கு திமுக கூட்டணி. திமுக தொண்டர்கள்லாம் படுத்து தூங்கி கனவு கண்டுட்டே இருக்கிறாங்க. இங்க ரூம்ல உட்கார்ந்து அண்ணன் எடப்பாடி அவர்களும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணன் அன்புமணி அவர்களும் அங்க ராமதாஸ் ஐயா அவர்களும் கையெழுத்து போட்டாங்க. 10:30 மணிக்கு பிளாஷ் நியூஸ் ஓடுது. பாட்டாளி மக்கள் கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் உடன்பாடு இன்னும் சற்று நேரத்திலே தொகுதிக்கான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் அப்படின்னு தான் சொன்னான். படுத்துட்டான் எல்லா பேருமே. போச்சா? இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நாங்கள் மெகா கூட்டணியை அமைப்போம் அமைப்போம் அமைப்போம். எங்க அண்ணன் எடப்பாடியார் எங்கேயாவது சொன்னாரா? எங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்கேயாவது சொன்னாரா? எங்க அண்ணன் ஓஎஸ் மணியன் எங்கேயாவது சொன்னாரா? எல்லாரும் மைக்க நீட்டுவாங்க ஊடகம், அண்ணன் உங்க கூட்டணி என்ன, கூட்டணி என்ன, கூட்டணி என்ன? பொறுத்துருங்க பொறுத்துருங்க, நேரம் வரும்போது அறிவிப்போம், அவ்வளவுதான் அடக்கமா சொன்னாங்க. அவங்க நாங்க தான் மெகா கூட்டணி, 22 கூட்டணி, 42 கூட்டணி என்று சொன்னாங்க. நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். 0 22 இருந்தா 42 இருந்தா, 0 0 பிளஸ் 0 பிளஸ் 0 பிளஸ் 22 0 சேர்ந்தா அது 0 தான்டா. 1 பிளஸ் 1 பிளஸ் 1 பிளஸ் வந்தா அது 22னா 22. அப்படியானால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைப்பது பூஜ்ஜிய கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைப்பதுதான் ராஜ்ய கூட்டணி என்பதை இன்றைக்கு நிரூபித்திருக்கிறார். மாதிரி சட்டமன்றம் யார் நடத்துவாங்க? மாதிரி கிராம சபை யார் நடத்துவாங்க? ஒரு மாதிரி ஆனவங்க தானே நடத்துவாங்க. அப்ப ஒரு மாதிரியா யார் நடத்துறாரு? ஸ்டாலின் தான் நடத்துறாரு. அப்ப அவர் ஒரு மாதிரியா தானே பேசுவாரு. ஏன்னா அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. ஏன் தெரியுமா ஆனாரு? அம்மா இருக்கிற வரைக்கும் அவருக்கு நம்பிக்கையே கிடையாது, நம்மெல்லாம் முதலமைச்சரா வர முடியும்.
ஆனா அம்மா அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பின்பு அவருடைய இதயத்திலே ஓரத்திலே ஒரு நம்பிக்கை வைந்தது. இந்த எடப்பாடி தானே, இந்த ஓபிஎஸ் தானே, இந்த ஓஎஸ் மணியன் தானே, இந்த உதயகுமார் தானே, இந்த பாரதி தானே, இந்த பவுன்ராஜ் தானே, இந்த ராதா தானே, சுட்டி தூக்கிடுற பாருங்க, சட்டி வெடிச்சே போச்சு, ஒண்ணுமே செய்ய முடியல. இப்ப பிச்சை எடுக்கிறாங்க எங்க மாண்பு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும்.